காவிரி நதிபாயும் சோழ வளநாடு தஞ்சாவூர் மாவட்டம்.
நல்ல பெருசு.
ரெண்டு கையிலையும் முடியும்.
ஆமா, எவ்வளவு பெருசு. பனங்கிழங்கு வெட்டுறதுக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
பனை விதைகளை வந்து நம்ம பவுடர் தயார் பண்ணுறதுக்காக பதிச்சு வச்சது இந்த மாதிரி வெடிப்பு விழுந்திருக்கும். இது வந்து நல்லா விளைஞ்சிட்டுன்னு அர்த்தம். இப்போ எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போகிறோம்.
ஒரு வருஷம் தான் வெட்டினோம், ஒரு கூடை நிறைஞ்சிருச்சு. இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். பார்த்து பாத்திரம் வந்துருச்சு. இந்த கூடையில உள்ள கிழங்க இந்த பாத்திரத்துல கொட்டிடுறோம். அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்க, பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல.
கிழங்கை வெட்டி எடுத்து அடி முனையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ தண்ணியில் சுத்தமாக கழுவுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம்.
கிழங்கெல்லாம் தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டோம். அவியலுக்கு தேவையான பனங்கிழங்குகளை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அலசி எடுத்துக்கிட்டோம். பனங்கிழங்கு அவியலுக்கு தயாராயிடுச்சு.
இது என்ன பச்சை மட்டையா?
காலையிலேருந்து பனங்கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி அடுப்பு பற்ற வச்சுட்டோம்.
கிழங்கு அவியலுக்கு ரெடி ஆகிட்டுது. இப்போ அவிக்க போகிறோம்.
நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க, சரியா?
இப்போ கிழங்கு அவியலாகிட்டு இருக்கு. கிழங்கு அவிச்சு ரெடி ஆகிட்டுது. தோலெல்லாம் சுத்தம் பண்ணி காய வைக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவிச்ச உருளைக்கிழங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவிச்ச பனங்கிழங்குகளை எல்லாத்தையும் இந்த மாதிரி தோலெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு கிழங்க ரெண்டாக பிரித்து அதில் உள்ள குருத்தை நம்ம இப்போ எடுத்துட்டோம். இந்த குருத்தை வந்து நம்ம அரைக்கிற அந்த கிழங்கு பவுடரில் சேர்க்கக்கூடாது.
இதை ரெண்டாக உடச்சி நார் எடுக்கிறோம். இதிலிருந்து ஆறு முதல் அறுபது வரை அனைவருக்கும் சாப்பிட உகந்தது. ஈழத்திலிருந்து வந்த ஒடியன் என்கிற பனங்கிழங்கு சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே கிழங்கு வகை. பனை மரத்து விதைகளை நம்ம வயலில் சாகுபடி பண்ணி கிழங்கு எடுத்து தூள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த தூளை பாலில் கலந்து சாப்பிட்லாம். பால் குடிக்க விரும்பாதவங்க வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம். இனிப்புக்காக பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு, தேன் இது போல் எதில் வேணாலும் கலந்து சாப்பிட்லாம். இந்த தூள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம்.